Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த யூடியூப் சேனலுக்கு தாங்க. KYC எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நோ your customer அப்படின்னு தான் அதோட எக்ஸ்ப்ளனேஷன். இந்த KYC முறையில் ஒரு அதிரடி மாற்றத்தை வந்து ரிசர்வ் bank வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். KYC அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்களை அறிவது. ஒரு நிதி நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் இருந்து ஒருவர் சேவைகளை பெறும்போது அவரின் விவரங்கள் குறித்து அறிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பதை வந்து KYC. இந்த KYC பெறும்போது ஒரு வாடிக்கையாளரை பற்றிய தொடர்புடைய தகவல்களை சேகரித்து மதிப்பீடு செய்ய நிதி நிறுவனங்களால் பயன்படுத்தப்படும் செயல்முறைகளில் முக்கியமானது வந்து சிசிடி. ஆனால் தற்போது மேற்கொள்ளப்படும் திட்டத்தின்படி KYC பெற்ற ஒரு வாடிக்கையாளர் மீண்டும் அதே நிறுவனத்தில் ஏதேனும் சேவை பெற முயற்சிக்கும் போது மீண்டும் சிசிடி செயல்முறைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. உயர் ஆபத்து உள்ள க கணக்குகள் மீது அதிக கவனம் செலுத்துவதற்கு திருத்தப்பட்ட KYCயில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பல காசோலை புத்தக கோரிக்கைகள், அடிக்கடி சிறிய அளவில் செயல்படும் பண முதலீடு உள்ளிட்ட கணக்குகள் மீது அதிக கவனம், எம்எல்எம் நிறுவனங்கள் மீதும் கூடுதல் கவனம் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்ல சொல்கிறாங்க. KYC அப்டேட் எனும் பதம் உட்பிரிவு இரண்டு மற்றும் நான்கு ஆகியவற்றில் காலமுறை அப்டேட் என வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. சிசிடி செயல்முறை மற்றும் மத்திய KYC பதிவுக்கு அனுப்புவதில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்காங்க. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பிரிவு ஃபிஃப்டி ஒன் ஏயை செயல்படுத்துவதற்கான நடைமுறையில் மத்திய நோடல் அதிகாரி பதவி யூஏபிஏ கூடுதல் செயலாளர் என்பதில் இருந்து இணை செயலராக மாற்றப்பட்டிருக்காங்க. இனி பிரிவு என்பதற்கு பதிலாக பத்தி என்று உபயோகிக்கப்படும். KYCயில் முதன்மை திசையில் உள்ள பிரிவுக்கான அனைத்து உள் உறுப்புகளிலும் பத்தி என்று வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த மாற்றம் தொடர்பாக அனைத்து நிறுவனங்களுக்கும் ரிசர்வ் வங்கி சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இது நவம்பர் ஆறாம் தேதி முதலே வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மூலியம் தான் வந்து இந்த KYC வந்து புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.